நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
கோத்தகிரி பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சமீபத்தில் கட்டப்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளி தடுப்புச் சுவர் சரிந்து சாலையில் விழுந்தது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இம்மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுத்தது. கடந்த இரண்டு நாட்களாக நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக கனமழை மற்றும் ஆங்காங்கே மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோத்தகிரி பகுதியில் பெய்து வரும் மழையால் சமீபத்தில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியின் தடுப்புச் சுவர் சரிந்து சாலையில் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அச்சமயத்தில் சாலையில் வாகனம் மற்றும் யாரும் செல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இடிந்து விழுந்த தடுப்புச் சுவர் தரமான பொருட்களை கொண்டு முறையாக கட்டப்படவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.